அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எஜுகேஷன் சம்மந்தமாக சொல்கிறக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்தது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காணொலி பார்த்திங்கன்னா ஆல் இன் ஒன் இருபதாயிரம் ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ், அதாவது இருபதாயிரத்துக்கும் அதிகமான காலி பணியிடங்கள் உள்ள தேர்வுகள். மொத்தம் பத்தாம் வகுப்பு தகுதிக்கு, அதாவது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். முதல் தேர்வு பார்த்திங்கன்னா லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம், அதாவது பள்ளி ஆய்வக உதவியாளர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதன் முறையாக கொண்டு வந்து அதன் பிறகு வழக்கு நடந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் போஸ்டிங் வந்து போட்டாங்க. அப்போதைக்கு இது ஒரு அந்தளவுக்கு ஒரு எதிர்பார்த்த அளவு வந்து அப்போவே இருந்தது. பட் ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் வந்து அதை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. ஏன்னா வேக்கன்சி கிட்டத்தட்ட அப்போ நியர்லி இப்போ உள்ளது போல் nearly four thousand to five thousand vacancy வந்து இருக்குது. இப்போ நிறைய ஸ்கூல் அப்கிரேட் ஆனதுன்னு சரி, இல்லை ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆனதால் கூடுதலாக போட மாட்டாங்க. இருந்தாலும் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகிறத காரணம் வச்சு தான் நம்மளுக்கு வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் வந்து ஹை ஸ்கூல் ஆகுது, இல்லை மிடில் ஸ்கூலு ஹை ஸ்கூல் இந்த மாதிரி அப்கிரேட் ஆகிறதுக்கு காரணமே மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்தா தான். அதனால் சொல்கிறேன் நிச்சயம். அதே போல் இப்போ பல் அதன் பிறகு வந்து பல்வேறு பணி நியமனங்கள் வந்து நடந்துச்சு. அதனால் அவங்க அந்தோட வேக்கன்சி நிறைய பேர் அதில் இருக்கிறவங்க எல்லாமே வேறு வேலைக்கும் போயிருக்காங்க. அப்போ அது போல் வேக்கன்சி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் ஒரு நாலாயிரம் முதல் ஐந்தாயிரம் வேக்கன்சி வரை எதிர்பார்க்கலாம். அது வந்து எப்போ வேணாலும் அறிவிப்பு வரலாம். நம்ம எலெக்ஷனுக்கு முன்பும் வரலாம், இல்லை அதுக்கு பிறகும். ஏன்னா இது அரசாங்கத்தோட கொள்கை முடிவு. இது வந்து டிஆர்பி போர்டு தலையிடாது. அது வந்து முழுக்க முழுக்க பள்ளிக்கல்வித்துறை கட்டுப்பாட்டில் இருக்க எந்நேரமும் அவங்க சொல்லலாம். அவங்களுடைய முழுக்க முழுக்க கவர்மெண்டோட டிசிஷன் டிசிஷன் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா காவலர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று போலீஸ் எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் இப்போ சராசரியாக நடைபெற்று வந்துட்டுருக்கு. முன்பெல்லாம் ஆவரேஜாக ஆறாயிரம், ஐயாயிரம், எட்டாயிரம் இதை மாதிரி இருக்குது. இப்போ வந்து சிறப்பு காவல்படை நியமிக்கிறதால இப்போ வந்து மாவட்டங்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்காங்க, ஸ்டேஷனும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்படிங்கும்போது இப்போ வந்து காலிப்பணியிடங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிச்சுட்டு தான் போகுது. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நியர்லி இதே வேகன்சி, அதாவது எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் வேகன்சி மறுபடியும் அதில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே போல் குரூப் ஃபோர் அண்ட் விஏஓ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா அதுவுமே நியர்லி அந்த எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வேகன்சி, அப்போ ஆல் ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சாயிரம் வேகன்சி கிட்டத்தட்ட வருது இந்த டென்த்து பாஸுக்கு. ஏன் இப்போ நம்ம ஆல் இன் ஒன் போட்டோம்னு பார்த்தீங்கன்னா இது மூணுக்குமே ஆல்மோஸ்ட் சேம் சிலபஸ் தான். மூணுக்குமே நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை முழுவதுமாக தெள்ள தெளிவாக படித்த பிறகு பதினொன்று பன்னெண்டும் நம்மளுக்கு தேவைக்கேற்ப படிச்சுக்கிறது நல்லது. இப்போ லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா முத அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து வெறும் சயின்ஸ் மட்டும்தான் இருக்க போகுது. அதனால் அதுவுமே நீங்கள் ஸ்பெஷலாக படிக்க போகிறதில்ல. டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்டு இருக்கவங்களும் இதில் ஈஸியாக அடித்து வந்துடலாம். எப்போ வேணாலும் தேர்வு வரட்டும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தான் எய்ம் பண்ணுறீங்க, இடையில வர்றதுக்கும் இதுக்கு அட்டன் பண்ண ஈஸியாக நீங்கள் அடிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா இதில் சயின்ஸ் மட்டும்தான் வரப்போகுது. இதுக்குன்னு ஸ்பெஷலாக படிக்க வேணாம். டிஎன்பிஎஸ்சிக்கு ரெடி ஆகுங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு ரெடி ஆகிறவங்களுக்கு லேப் அசிஸ்டன்ட் வரப்போகுது. பிசி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இந்த லேப் அசிஸ்டண்ட்டு இல்லை குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் தான் ஃபஸ்ட்டு மெயின். அதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா LAB ASSISTANT உங்களுக்கு வந்து ஒரு எளிமையாக இருக்கும். அதாவது பிசி எக்ஸாம்னு எதுவுமே நீங்கள் படிக்காத நேரடியாக போய் எக்ஸாம் ஹாலில் உள்ளே உட்காந்தா கூட நீங்கள் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதை தான் நான் சொல்கிறேன் பல முறை. பிசி எக்ஸாமுக்குன்னு எழுதுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஓரளவு உங்களுக்கு அந்த ஹைட் இருக்குது, இல்லை எனக்கு வந்து ஓரளவு நான் வந்து ஏஜ் வந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்குது, நான் எனக்கு நான் கண்டிப்பாக படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து மிக மிக எளிதாக இருக்கும் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த பிசி எக்ஸாம். அப்போ நம்ம அந்த டென்த்தை வச்சு ஒரு மூன்று முக்கியமான தேர்வுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வரப்போகுது. அதில் எதில் நீங்கள் போகணும், மூன்றுலையுமே நீங்கள் தேர்ச்சி பெறுற அளவுக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை வந்து இப்போவே நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. ஒரு நல்ல முறையில் ஒரு பிளான் பண்ணி ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட புரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா மூணு தேர்வுக்குமே உங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.